இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். மிக மிக அதிர்ச்சிகரமான ஒரு தகவல். அதாவது தேர்தல் ஆணையத்தால் தற்போது பீகாரில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய புதிய வாக்காளர் திருத்த பட்டியல் இருக்கிறதல்லவா, இதனுடைய அடிப்படையில் அங்கே தேர்தல் நடக்கும் பட்சத்தில் மோடி மாபெரும் வெற்றியை பதிவு செய்வார் என்பதை முதல்ல சொல்லிக்கிறேன். முதல் விஷயம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, 7.42 கோடி வாக்குகள் SIR பட்டியல் வழியாக வெளியாகி இருக்கிறது. மொத்தம் அதாவது வாக்களிப்பதற்கு தகுதியானவர்கள் அப்படிங்கிறது 7.42 கோடி வாக்குகள். எவ்வளவு வாக்குகள் நீக்கம் செய்திருக்கிறார்கள்? 47 லட்சம் வாக்குகள் நீக்கம் செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த 47 லட்சம் வாக்குகளில் எதற்காக இவர்களை நீக்கம் செய்திருக்கிறீர்கள் என்பதற்கான பிரேக் டவுன் கொடுத்திருக்கிறாங்களா அப்படின்னா தேர்தல் ஆணையம் கொடுக்கல அப்படிங்கிறது முக்கியமான செய்தி. மதிப்புக்குரிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தேர்தல் ஆணையத்தை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் ஒரு பெயரை நீங்க நீக்கம் செய்கிறீங்க அப்படின்னா அதற்கான சரியான காரணத்தை குறிப்பிட்டாக வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் தற்போது தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த வேட்பாளர் புதிய திருத்த பட்டியலில் 47 லட்சம் வாக்காளர்கள் நீக்கியதற்கான காரணங்கள் எதற்காக என்று குறிப்பிடப்படவில்லை என்பது முக்கியமான செய்தி. அடுத்ததாக நான் சொல்ல போறது இன்னும் அதிர்ச்சிகரமான செய்தி. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க மொத்தமாக அந்த பீகாரில் இருக்கக்கூடியதுல மொத்தமாக இருக்கக்கூடிய மாவட்டங்களில் 13 மாவட்டங்களில் தான் அதிகமான வாக்குகளை டிலீட் செஞ்சிருக்காங்க, நீக்கம் செய்திருக்கிறார்கள். அந்த 13 மாவட்டங்களை பற்றி நீங்கள் பார்த்தீர்களானால் அதில் 7 மாவட்டங்களில் கடந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றியை பதிவு செய்த இடங்கள். 4 இடங்களில் ஓரளவுக்கு ஒரு சரிசமமான வெற்றியை பதிவு செய்த இடங்கள். ரெண்டே ரெண்டு இடங்களில் மட்டும்தான் பாஜக வெற்றி பெற்றது. நல்லா பார்த்துங்க, 13 இடங்களில் மிகப்பெரிய அளவில் வாக்குகளை நீக்கம் செய்திருக்கிறார்கள். அதில் 7 இடங்களில் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றியை பதிவு செய்த இடங்கள் அப்படிங்கிறத நீங்க இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, பாஜக வெற்றி பெற்றிருக்கக்கூடிய கடந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நாளந்தாவாகட்டும் தர்பாங்கா ஆகட்டும், இங்கே வந்து கொஞ்சம் வாக்குகளை அவர்கள் டிலீட் செஞ்சிருக்கிறாங்க. ஏறத்தாழ ஒரு 50,000 வாக்குகள் பத்தியத்தில் டிலீட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நீக்கம் செய்த வாக்காளர்கள் யார் அப்படிங்கிற தகவல் இன்னும் வெளியே வரல. நமக்கு ஏற்கனவே தெரியும், சீமாஞ்சல் அப்படின்னு சொல்லக்கூடிய பீகார் தொகுதியில ஏறத்தாழ 50% அதிகமாக முஸ்லிம் மக்கள் இருக்கிறார்கள்.
இந்த பகுதியில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா 7.7% அதிகமான வாக்குகள் தேர்தல் ஆணையத்தால் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது வாக்குகளை நீக்கம் செய்திருக்கிறார்கள் என்பது. ஒட்டுமொத்தமாக பீகார் முழுவதும் 6.6% வாக்குகள் நீக்கம் செய்திருப்பதாக சொல்கிறார்கள். ஆனால் சீமாஞ்சல் பகுதியில், குறிப்பாக முஸ்லீம் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் பார்த்தீங்கன்னா 7.76% வாக்குகள் நீக்கம் செய்திருக்கிறார்கள் என்று தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. இப்ப நீங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாட்னாவில், பீகாரில் இருக்கக்கூடிய பாட்னாவில் 1.5 லட்சம் வாக்குகள் பல இடங்களில் நீக்கம் செய்திருக்கு, பல இடங்களிலாக நீக்கம் செய்திருக்கிறார்கள். இந்த பாட்னா தொகுதிக்குட்பட்ட 14 இடங்களில் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றியை பதிவு செய்திருக்கிறது என்பதை நீங்கள் இங்கே பார்க்கணும். இப்போ கடந்த முறை பாஜக வெற்றி பெற்ற இடங்களில் எத்தகைய அளவிற்கான வாக்குகளை நீக்கம் செய்திருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். பார்த்தோம்னா அப்படி எதுவுமே நடக்கலை. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா வெஸ்ட் எம்பரல் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் 10ல் 8 இடங்களில் மோடி வெற்றி பெற்றார். அங்கே எந்த வாக்குகளும் நீக்கம் செய்யலை. அது மாதிரி ஈஸ்ட் எம்பரல், அதுல நீங்க பாத்தீங்கன்னா 12ல் 9 இடங்களில் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. அதுல ஒரு இடத்துல கூட வாக்குகள் நீக்கம் செய்யப்படலை. சீதாமலி 8ல் 6 இடங்களில் மோடி வெற்றி, அங்க வாக்குகள் நீக்கம் செய்யப்படலை. மதுவாரி 10ல் 8 இடங்கள் பாஜக வெற்றி, அங்க வாக்குகள் நீக்கம் செய்யப்படலை. அராரியா 6ல் 4 இடங்களில் பாஜக வெற்றி, அங்க ஒரு வாக்குகள் கூட நீக்கம் செய்யப்படலை. சுகர்சா அங்க 4ல் 3 இடங்களில் பாஜக வெற்றி, ஒரு வாக்கு கூட நீக்கம் செய்யப்படலை. அதே மாதிரி கோபால்கஞ்ச் என்று சொல்லக்கூடிய இடத்துல 6ல் 4 இடங்களில் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. அங்கு ஒரு இடத்தில் கூட ஒரு வாக்குகள் கூட நீக்கம் செய்யப்படவில்லை என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதாவது பாஜக மாபெரும் வெற்றியை பதிவு செய்த பீகாரில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இடங்கள்ல பெருமளவில் வாக்குகளை நீக்கம் செய்யாத தேர்தல் ஆணையம் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றியை பதிவு செய்த இடங்களில் பல லட்சம் வாக்குகளை நீக்கம் செய்திருக்கிறது என்பது இப்போது புதிதாக வெளிவந்திருக்கக்கூடிய SIR என்று சொல்லக்கூடிய புதிய வாக்காளர் திருத்தியல் பட்டியலில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. நான் ஏற்கனவே ஒரு செய்தியை நாங்கள் போட்டிருந்தோம். என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் குந்தர்கி என்று சொல்லக்கூடிய இடம், அந்த சட்டமன்ற தொகுதியில் இதுவரையிலும் பாஜக வெற்றி பெற்றதே இல்லை. அங்கே ஒன்று BSP வெற்றி பெறும் அல்லது சமாஜ்வாடி கட்சி வெற்றி பெறும். ஆனால் அந்த இடத்துல கடந்த தேர்தலை 1.5 லட்சம் வாக்குகள் அதிகமாக பாஜக வெற்றி பெற்றது. அங்கே போய் பார்த்தாதான் தெரியுது, அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்களுடைய மக்களுடைய வாக்குகளை பெருமளவில் நீக்கம் செய்திருக்கிறார்கள் என்பது பின்னாளில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதை வந்து நம்ம ஏற்கனவே இது ஒரு பதிவாக நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்தியாவுடைய தேர்தல் வரலாற்றில், சரியா, இந்திய குடியரசாக அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு ஏறத்தாழ ஒரு 60-70 வருடங்களை நாம் தாண்டி வந்திருக்கிறோம். இவ்வளவு காலங்களில் எத்தனையோ தேர்தல் ஆணையர்கள் தலைமை பொறுப்பில் இருக்கிறாங்க.
இதுவரையிலும் இந்த தேர்தல் ஆணையங்கள், அதனுடைய தலைமை பொறுப்பில் இருந்த தேர்தல் ஆணையர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வேட்பாளர் பட்டியலின் மீது ஏதாவது சந்தேகம் வந்ததுண்டா? இதே மாதிரி இந்திய மக்கள் அதை சரிபார்க்கணும் அப்படின்னு சொன்னதுண்டா? ஆனால் மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இரவோடு இரவாக தேர்தல் ஆணையர்களை நியமிப்பதில் மிகப்பெரிய சட்ட மாற்றத்தை கொண்டு வந்ததன் மூலமாக இப்போது வந்திருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்களும் அவர்கள் வெளியிடக்கூடிய பட்டியல்களின் மீதும் ஏன் இந்திய மக்களுக்கு இவ்வளவு பெரிய சந்தேகம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்றால், இதோ பீகாரில் வெளிவந்திருக்கக்கூடிய புதிய பட்டியலையும் இவ்வளவு பெரிய சிக்கல் இருக்கிறதா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ என்ன பண்றது? நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, இதே பட்டியலோடு தான் அங்கே பீகார்ல தேர்தல் நடக்குது அப்படின்னா மோடி வெற்றி பெறுவார், அதுல யாருக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். அப்படி என்றால் இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. நீதிமன்றம் ஆகஸ்ட்ல தெளிவா சொல்லியிருக்கு, நீ கொண்டு வரக்கூடிய பட்டியலில் ஏதாவது சிக்கல் இருக்கும் பட்சத்தில், ஒரு சிறு தவறு இருக்கும் பட்சத்தில் அது முழுமையாக ரத்து செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்றால் அது ரத்து செய்யப்படுமா என்பதுதான் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் கேட்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. இப்ப 21 லட்சம் புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இப்ப நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறதுல இப்ப 42 லட்சம் வாக்குகள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க இல்லையா? இப்ப நமக்கு தெரியும், பாஜகவுடைய முக்கியமான தலைவர்கள் இருந்து அமித்ஷா வரையிலும் பீகார் போகும்போதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கேட்கறது, குடியேறியவர்கள், வந்தேரிகள், இவர்களை நீக்கம் செய்ய வேண்டாமா அப்படின்னு கேட்டு அங்க மக்கள் மத்தியில ஒரு அரசியலை உருவாக்குவதை நம்ம பார்த்திருக்கிறோம். அப்ப இந்த 47 லட்சம் மக்களும், நீக்கம் செய்யப்பட்ட 47 லட்சம் மக்களும் பங்களாதேஷிலிருந்து குடியேறியவர்களா? அதற்கு நீ ஆதாரம் கொடுக்கணும் இல்லையா? அந்த ஆதாரத்தை தேர்தல் ஆணையம் இதுல கொடுக்கல அப்படிங்கிறதா. இப்போ இதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம யாராவது ஒருத்தர் சுப்ரீம் கோர்ட்ல கேஸுக்கு போகணும். சுப்ரீம் கோர்ட்ல கேஸுக்கு போகணும்னா சாதாரண மனிதனால முடியுமா? எத்தனை லட்சம்? ஒரு சாதாரணமான ஒரு வக்கீலை வைக்கணும்னா அவருக்கு ஒரு சிட்டிங் எவ்வளோ லட்சம் கொடுக்கணும்? யோசிச்சு பாருங்க நீங்க. அப்போ வேண்டுமென்றே இவர்கள், நமக்கு ஏற்கனவே தெரியும், ஓட்சோரி தொடர்பாக இந்த மின்னணு தகவல்கள் இல்லையா, ராகுல் காந்தி கேட்கிறாரு, கொடுக்காம பேப்பரா பேப்பரா எடுத்து கொடுத்தாங்க. ஆனா ராகுல் விடுவாரா? அவர் வச்சார்ல, அவர் செக் வச்சார்ல. இன்னைக்கு தலை காட்ட முடியாது இல்லையா? இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தாலேயோ இல்லை மோடி அமித்ஷாவாலேயோ இந்த ஓட்சோரி தொடர்பாக மக்கள் மத்தியில் தலை காட்ட முடியாத அளவிற்கான ஒரு மிகப்பெரிய செக்கு கொண்டு வந்த ராகுல் காந்தி வச்சார்லே. இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ முழுக்க முழுக்க மிகப்பெரிய மோசடிகள் செய்திருக்கிறார்கள் என்பது துல்லியமாக அம்பலமாகி இருக்கிறது. அப்படி என்றால் இனி கோர்ட்டு கையில் இருக்கு, கோர்ட் என்ன சொல்ல போகுது? இதோடு இந்த பட்டியலோடு தான் தேர்தல் நடக்கும் அப்படின்னா நம்ம ஒன்றும் பார்க்க வேண்டிய தேவையில்லை. மோடி மீண்டும் வெற்றி பெற்றிருக்கிறார், விஸ்வகுரு வெற்றி பெற்றார் அப்படிங்கிறது மாதிரி தான் ஊடகங்கள் ஊழல் போட காத்திருக்கின்றன. இதை தடுக்க வேண்டிய பொறுப்பு நம் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் இருக்கிறது என்பதை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.